ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஈஸியாக டேஸ்டியான ரவா கொழுக்கட்டை பத்தே நிமிஷத்தில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். ரவா கொழுக்கட்டையும் தக்காளி சட்னியும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். ரவா கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம ரவா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் முக்கால் கப்புக்கு இந்த கப்புக்கு முக்கால் கப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். ரவா வறுக்கும்போது எப்போதுமே மிதமான ஹீட்டில் தான் நம்ம வந்து ரவா வறுத்து எடுக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு செவந்து வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ரவா வறுத்தா போதும். இப்போது பேன் அடுப்பில் வச்சு ஆயில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் கோகோனட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கிற அதையும் சேர்த்துக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அப்போதான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குற உடனே சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, ஒரு கப் ரவாக்கு ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரவா பாருங்க நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே நம்ம இப்போ ஆற விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே சைடில் வச்சுருவோம், ஆறட்டும். நல்லா வெந்து வந்துச்சு பாருங்க. இப்போ ரவா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியாக பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா ரவை மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோங்க.
இது குக்கர்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. ரவா கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். தக்காளி சட்னி ஏதோ ஒரு சட்னி வச்சு இது ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Okay friends, thank you for வாட்சிங்.